டேய் அண்ணா, எனக்கு செலவுக்கு நூறுரூவா காசு தடா.
நீ வந்து என்னை கரெக்டாக ஃபோட்டோ பிடிச்சி காமிச்சிட்டுனா உனக்கு நூறு இல்லை இரநூறுவா தரேன், ஏன் முந்நூறுவா இல்லை நானூறுரூவா கூட தரேன். நான் அழகாக சிரிக்கிற மாதிரி என்ன ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து காமிச்சிரு, சரியா?
ஆ ஓகேடா அண்ணா. இன்னைக்கு உங்ககிட்ட நானூறுரூவா வாங்க போகிறேன். சரி, இப்போ நான் உன்னை ஃபோட்டோ எடுக்க போகிறேன். அழகா சிரி பார்ப்போம்.
ஃபோட்டோ பிடிக்கிறேன், நீ சாரி நீ ஃபோட்டோ பிடிக்கிற, நான் கரெக்டாக சிரிக்கிறேன்.
ம் ம்
ஃபோட்டோ பிடிச்சையே சூப்பராக வரணும் ஃபோட்டோ. நானூறுரூவா வாங்கிக்கோ, சரியா? கரெக்டாக பாரு சிரிக்கிறத.
ம் என்ன நான் இப்படி சிரிக்கிறேன்?
பாப்பா நாங்களாம் இப்படி தான் சிரிப்போம் ஸ்கூலில். எல்லாம் இப்படி சிரிக்கிட்டா
ஸோ கோமாளி மாதிரி பண்ணாதண்ணா, ஒழுங்கா சிரினா, அழகா சிரினா.
அழகானா அவன் சிரிக்கிறதுல என்னப்பில அழகு?
ஓவரா வாய் அந்த பக்கம் இழுத்துட்டும் போகக்கூடாது, இப்படி சுருங்கி இருக்கு, அப்படியே லிமிட்டாக மிடில் சிரி. ஆ என்ன பண்ணுற?
ஏ ஏ அப்படிலாம் எனக்கு சிரிக்க தெரியாதுப்பா. அண்ணன் நைன்டி கிட்ஸு, அதெல்லாம் எனக்கு சிரிக்க தெரியாது. தெரிஞ்ச மாதிரி சிரிக்கிறேன். அதை வச்சு நீ கிராஃபிக்ஸ் கீழே எதனா ஒன்று பண்ணிக்கோ, இது நல்லா இருக்கான்னு பாரு.
ம் ஏன் முறைக்கிற?
இல்லை இல்லை அண்ணா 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 அழகா சூப்பராக லுக் விட்றான் பாரு.
ம் என்னென்ன ஏதோ திருடிட்டு போகிற மாதிரி பார்க்குற?
திருடிங்களா? இப்போ பாரு கேட்டப்ப.
சத்தியமான் தானே?
ஓ my God, இது சத்தியமான உனக்கு?
ஆமா,
சரி ஓகே.
சோட்டா பீமே.
அடுத்து என்ன சின்சான்னு சொல்லுவியா? இருக்குண்ணே, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் சிரிப்பேன்.
ம் ம்
வா வானா எப்படி வரும்? வராத படிப்பா வா வானா எப்படி வரும்? எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் சிரிப்பேன். நீ அதுக்கு தான் உனக்கு படிக்க வச்சிருக்குது. ஒன்பதாவது படிக்கல கிராஃபிக்ஸ் பண்ண கற்றுக்கோ. அப்படியே பார்த்தா ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கணும். ஒருவேளை கேமரா சரியில்லையே என்னமோ.
ம் கேமராலாம் நல்லா தான் இருக்கு, நீ ஒழுங்கா சிரிக்கிற வழியை பாரு. நான் உன் எத்தனை அண்ணா சொல்றது, வர வர டென்ஷனாக இருக்கு.
ஏய் சரி, கூல் டவுன் கூல் டவுன்.
என்சிசிக்கு எடுக்கிறாங்க, நீ அப்படி அப்படியே முழிக்கிற,
ஏய் இருப்பா, ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க.
போலீஸ் வேலைக்கு எடுக்கிற மாதிரி முறப்ப பார்க்குற.
இருங்க ஒரு செகண்ட் இருங்க. ம் ஓகேவா?
ஏய் என்னதுடா சிரிப்பு, இதெல்லாம் விவகாரத்துக்கு ஆகாது. ஒழுங்கா அழகா ஏ ஸ்மைல் அப்படி இருக்கணும், பார்த்தோன்னே அப்படி இருக்கணும்.
பல்லு காட்டலாமா?
பல்லு தெரியக்கூடாது, பல்லு தெரியாம பல்லு அதுக்கு இப்படி வச்சா என்ன, இப்படி பல்லுலாம் தெரியக்கூடாது, அப்படியே அழகா சிரிக்கணும். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். என்ன நான் பண்ற?
ம்
நேரி திருப்பு தலைய. ஆ ஏ நேரம் வைட தலைய. ஓ ஃபோட்டோ பிடிக்கிறதுக்குள்ள நீ என்னென்ன பண்ண போறோம்? ம் இ தலைமுடியே அப்படி இருக்குது.
ம் ஆ ஆனோன்னா மிஸ் வேற முழுக்கிட்டு. ஆ, நீ சரி, அதான் சரி. ஐயோ, இனி தூரம் போ, எனக்கு பயமாக இருக்குது. ஆ, ஏ அழகா, ஐயோ. ம்
ஹலோ, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் சிரிப்பேன். இதை விட சிரிப்பாக சூப்பராக சிரிக்கணும்னா நீங்கள் சினிமாக்காரங்க கூட இப்படி சிரிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் சிரிப்பேன்.
நான் சொல்கிற மாதிரி சிரிச்சா தான் ஃபோட்டோ எடுக்க முடியும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஓவராக பல்லு காட்டி சிரிக்கக்கூடாது, பல்லு தெரியக்கூடாது, அப்படியே அப்படியே ஈனி இழுக்கவே கூடாது.
ம் ம்
அப்படியே லிமிட்டாக மிடில் அப்படியே பாதி தான் சிரிக்கணும், பல்லு தெரியாமல் சிரிப்பாப்போ.
ம்
என்ன பண்ணுற?
ஏ அப்படி சிரிக்க வரலப்பா. வந்த
கற்று போடா, டியூஷன் போடா அதுக்கு.
டியூஷனுக்கா? எப்பப்ப சிரிக்கிறதுக்கெல்லாமா டியூஷன் போறீங்க இந்த காலத்துல? என்ன அழகா ஒரு போட்டோ எடு, அவ்வளோதான். இரு,
என்ன உத்து பார்க்குற?
உத்து பார்க்கல. சரி இப்ப
ஐயோ, நல்லாவே இல்லைண்ணா. என்னென்ன ஃபோட்டோ?
இரு இரு, ஃபோக்கஸ் பாரு. இப்ப
இது எந்த படத்தில் அந்த போஸு?
படத்துல வரல. இது இந்த மாதிரிலாம் எடுத்தா நல்லா இருக்கும். ஒரு கருத்துக்கு சொல்றது தான்.
ஏ என்ன உனக்கு தெரியவே இல்லை.
சரி சரி, இந்த நானூறுரூவா நீ வாங்க மாட்டேன்னு தான் நினைக்கிறேன்.
ஆஹா, நான் அதெல்லாம் வாங்குவேன் வாங்குவேன்.